இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் மூ பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஆறுலேருந்து ஏழு, சாயந்தரம் மூன்றுலேருந்து நாலரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் மதியானம் அதாவது ஒன்றரைலேருந்து ரெண்டரை. ராகுகாலம் நாலரைலேருந்து ஆறு, குளிகை மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை ஐம்பத்தோரு வினாடி. சூரிய உதயம் ஆறு முப்பது, கரணன் பத்தரைலேருந்து பன்னெண்டு. திதி இன்னைக்கு இரவு எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் பிரதமை துதியை. நட்சத்திரம் இன்னைக்கு மூ முழுசுமே பூர நட்சத்திரம். நாம யோகம் இன்னைக்கு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சுகர்மம், அப்புறம் திருதி. கரணம் காலை ஏழு ஐம்பத்தி மூணு வரைக்கும் பாலவம், பின்பு இரவு எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் கௌளவம், பின்பு தைதுலம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு முழுவதுமே சித்த யோகம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம், கவனமாக செயல்படுங்கள். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஆறரைலேருந்து ஏழரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்றரைலேருந்து ரெண்டரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகுகாலம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை நாற்பத்தோரு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது, கரணன் ஒன்பதுலேருந்து பத்தரை. திதி இன்னைக்கு நைட்டு முழுக்க பத்தொம்போது ஐம்பத்தி ஒ பத்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் துதியை, அப்புறம் திருதியை. நட்சத்திரம் இன்னைக்கு அதிகாலை ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்கும் பூரம், அப்புறம் உத்திரம். நாம யோகம் இன்னைக்கு பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஒன்பது வரைக்கும் திருதி, பின்பு சூரம். கரணம் இன்னைக்கு காலையில் ஆறு ஒன்பது ஐம்பத்தி ஆறு வரைக்கும் தைதுலம், பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் கரசை, அப்புறம் வனிசை. அமிர்தாதி யோகம் இன்னைக்கு அதிகாலை ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்கும் சித்த யோகம், அப்புறம் ஆறு இருபத்தி எட்டு வரைக்கும் அமிர்த யோகம், அதை அடுத்து சித்த யோகம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம், எனவே கவனமாக நிதானமாக இருங்க. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஒம்பதுலேருந்து பத்தரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது, கரணன் ஏழரைலேருந்து ஒன்பது. திதி இன்னைக்கு முழுவதும் திருதியை. நட்சத்திரம் இன்னைக்கு அதிகாலை நாலு பத்து வரைக்கும் உத்திரம், பின்பு அஸ்தம். நாம யோகம் இன்னைக்கு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் சூலம், பின்பு கண்டம். கரணம் இன்னைக்கு காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதுமே சித்த யோகம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள், செயல்படுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.
இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஒம்பதுலேருந்து பத்தரை, சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறு. கௌரி நல்ல நேரம் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது. சூலம் வடக்கு, பரிகாரப்பால், கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது, கரணன் ஆறுலேருந்து ஏழரை. திதி இன்னைக்கு அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் அஸ்தம், பின்பு சித்திரை. நாமயோகம் இன்னைக்கு சாயந்தரம் மூணு பதினாறு வரைக்கும் கண்டம், பின்பு விருத்தி. கரணம் இன்னைக்கு அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பத்தரை, பின்பு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் பவம், பின்பு பாலம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு காலையில் ஆறு இருபத்தி எட்டு வரைக்கும் சித்த யோகம், அப்புறம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் மரண யோகம், அடுத்து சித்த யோகம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், அவர்கள் கவனமாக செயல்படுவது மிக மிக நல்லது. இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினேழாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. ராகு காலம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை பதிமூன்று வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது, கரணன் மூணுலேருந்து நாலரை. திதி இன்னைக்கு அதிகாலை ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் காலையில் எட்டு இருபத்தி ஆறு வரைக்கும் சித்திரை, அப்புறம் சுவாதி. நாமயோகம் இன்னைக்கு சாயந்தரம் மூணு பதினேழு வரைக்கும் விருத்தி, அப்புறம் துருவம். கரணம் இன்னைக்கு அதிகாலை ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பாலவம், பின்பு மாலை மூணு ஆறு வரைக்கும் கௌளவம், பின்பு தைதுலம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு காலையில் எட்டு இருபத்தி ஆறு வரைக்கும் சித்த யோகம், அடுத்து அமிர்த யோகம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே எதிலும் எப்போதும் பேச்சில் செயலில் கவனமாக இருங்கள்.